STOCKS பற்றி பார்ப்போம். ஹை ப்ரைஸ் வந்து தொண்ணூத்தெட்டு ரூபா வரைக்கும் ஹை போயிருக்கு. லோ இருபத்தாறு ரூபா வரைக்கும் கீழே போயிருக்கு. க்ளோசிங் வந்து முப்பத்தி ஆறு திங்கட்கிழமை. பிஇ ரேஷியோ நாற்பத்தி அஞ்சு, செக்டார் பிஇ நூறு, புக் வேல்யூ நூற்றி நாற்பத்தி நாலு. புக் வேல்யூ வந்து ரொம்ப சீப்பாக இருக்குது பங்கு விலையை விட. இது வந்து ஹையிலேருந்து கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு சதவீதம் இறங்கியிருக்கு இந்த நிறுவனம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நவம்பரில் நூற்றி இருபத்தி ரெண்டு ரூபா போன இந்த ஸ்டாக்கு ஜூலை இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் முப்பத்தாறு ரூபாயில் வர்த்தகமாயிட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு பார்ப்போம். குறைக்கப்பட்ட வாடகை, குறைக்கப்பட்ட சரக்கு அளவுகள், இதனால் EBITDA earning before interest taxes depreciation and amortisation, வட்டி, வரிகள், தேய்மானம் மற்றும் கடன் தொகை நீக்கம் ஆகியவற்றில் வருமானம் குறையும். சர்வதேச வர்த்தக மந்தநிலை, போர் பதட்டம், கடந்த மூணு ஆண்டுகளில் நிறுவனத்தின் மோசமான லாப வளர்ச்சி முதலீ முதலீட்டாளர்களிடையே கவலையை ஏற்படுத்தியிருக்கு. இதில் வந்து இந்த நிறுவனத்தை வந்து முப்பது ரூபாய்க்கு வந்தால் நம்ம கன்சிடர் பண்ணி லாங் டேர்முக்கு வச்சுக்கிறலாம். இப்போதைக்கு ஏறாது, எதிர்காலங்களில் வாய்ப்பு இருக்குது. நீங்கள் கையில் வச்சுருந்தா நாற்பத்தி ரெண்டு ரூபா வரும், வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. விற்றுட்டு வெளியேறிட்டு திரு முப் திரும்ப முப்பது ரூபாய்க்கு வந்தால் வாங்கிக்கிட்டு லாங் டேர்முக்கு வச்சுக்கோங்க. இது இறங்கும் ஏறும், விட்டுருங்க. ஒரு ஒரு வருஷம்.